கல்லூரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பட்டமளிப்பு விழாவில் நானும் கலந்து கொள்வதற்கான இந்த நல்ல வாய்ப்பு என்பது உண்மையில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்ற ஒன்று. எனக்கு முன்னால் உரையாற்றிய திரு தேரணி ராஜன் அவர்கள் சொன்னதைப் போல கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கிற 36 அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் நடைபெறுகிற பட்டமளிப்பு விழாக்களில் எவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும் தொடர்ச்சியாக அதில் கலந்து கொள்ளுகிற அந்த வாய்ப்பை பெற்று தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறேன். அதற்கான காரணத்தையும் திரு தேரணி ராஜன் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில் இன்றைக்கும் கூட இந்த தர்மபுரியில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதில் நான் மட்டும் மகிழ்ச்சி அடைவதில்லை, மருத்துவர்களும் மருத்துவர்களின் பெற்றோர்களும் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. நம்முடைய தேரணி ராஜன் தான் முதல் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்துச் சென்றார் 4 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்பொழுது நான் 2022 அந்த பட்டமளிப்பு விழாவில் அவர் என்னிடத்தில் முதலில் கேட்டது, பட்டமளிப்பு விழாவில் பெற்றோர்கள் எல்லாம் கலந்து கொள்வதற்கு இசைவு தெரிவிக்கிறார்கள், வாய்ப்பளிக்கலாமா என்று கேட்டார். நான் சொன்னேன், இதைவிட அவர்களுக்கு சந்தோஷம் வேற எதுவும் இருக்க முடியாது. இவர்களை குழந்தைகளாக பெற்றபோது எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்திருப்பார்களோ, இப்பொழுது அவர்கள் மருத்துவர்களாக பட்டம் பெறுகிற போது அதை விட கூடுதலான மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே பெற்றோர்களை எவ்வளவு பேர் வேண்டுமானாலும் வர அனுமதியுங்கள், பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என்று யார் வந்தாலும் அனுமதியுங்கள் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் கலைவாணர் அரங்கத்தில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து ஒரு அரங்கம் 2 அரங்கம் எடுத்து போதாமல் கீழேயும் பெரிய அளவில் LED screen போட்டு பெரிய நிகழ்ச்சியாகவே நடத்தி அப்போது ஒன்றை சொன்னார். ஒரு மாணவரோடு அந்த மாணவருக்காக ஒரு ஊரே வந்திருந்தது. இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற பெண்ணாகரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இனி அண்ணன் GK மணி அவர்களையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
குமிஞ்சு போங்க, குமிஞ்சு வாங்க.
அந்த நிகழ்ச்சி ஒரு மாணவருக்காக ஒரு ஊரே, ஒரு கிராமமே திரண்டு வந்திருந்தது. திரு தேரணிராஜன் என்னிடத்தில் ஒரு 2-3 வேன்களில் ஒரு கிராம மக்கள் முழுமைக்குமே வந்திருக்கிறார்கள், என்னவென்று கேட்டபோது அவர்கள் எல்லாம் சொன்னது, எங்கள் கிராமத்தில் முதல் மருத்துவர், எனவே நாங்கள் மகிழ்ச்சியோடு கிராமம் முழுவதும் கலந்து கொள்ள வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். இந்த அளவுக்கு கிராமப்புறங்களில் மருத்துவர்கள் உருவாவதில் பெற்றோர்கள் மட்டும் மகிழ்ச்சி அடைவதில்லை, உற்றார் உறவினர்களும் ஒட்டுமொத்தமாகவே அப்பகுதியைச் சேர்ந்த மக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த வகையில் அவர்களை எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்குரிய அந்த வாய்ப்பை தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கிறோம். 2022 ஒரு நிகழ்ச்சியில, அது முதல் நிகழ்ச்சி தான், இந்த மாதிரி மாணவர்களை முதலில் ஒரு மாணவரை அழைத்தார்கள். மாணவனின் பெயர் பிரசாந்த். பிரசாந்த் என்கின்ற மாணவனை அழைத்து தேரணி ராஜன், இப்போ அவர் தீன், அப்ப அந்த மாணவனுக்கு 2-3 மெடல் போட சொன்னார். 1 2 3ன்னு போட்டேன். போட்டுனே இருக்கும்போது 4 5 6 7 நின்றுனே போச்சு. அப்ப நான் கேட்டேன் அவர் கையில, எவ்வளவு மெடலுங்க இந்த பையனுக்கு போடுவீங்கன்னு கேட்டேன். சாரி, இந்த மருத்துவருக்கு போடுவீங்கன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, 40 மெடல் இருக்குங்க அப்படின்னாரு. 40 மெடல் அந்த ஒரே மருத்துவர், இளம் மருத்துவர். அப்ப நான் அந்த 2-3 மெடல் போட ஆரம்பிச்ச உடனே எதிரில் இருந்த ஒரு சகோதரி செல்போன்ல அவரை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்கிறாங்க. அங்கேயும் இங்கேயுமா ஓடி ஓடி போட்டோ எடுத்துருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், அந்த தம்பிகளை கேட்டேன், யார்ப்பா இதுன்னு கேட்டேன். மதர் சார், நான் சிங்கிள் பேரண்ட், எனக்கு அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. என்னை கஷ்டப்பட்டு காப்பாற்றி என்னை டாக்டர் ஆக்கினது எங்கள் அம்மா தான், அவங்க தான் என்ன ஓடி ஓடி போட்டோ எடுக்கிறாங்கன்னாங்க. அப்போ நான் உடனே சொன்னேன், அந்த அம்மாவை மேலே வர சொல்லுங்க அப்படின்னு. மேலே வர சொல்லி மீதி இருந்த மெடல் போடுற வரைக்கும் அவங்கள கூடவே நிற்க வச்சு பட்டம் கொடுத்து முடிக்கிறப்ப அவங்களையும் போட்டோ எடுத்து அவங்க கையாலேயே பட்டம் கொடு, நானும் அவங்களும் சேர்ந்து அந்த பட்டம் கொடுத்து கீழே அனுப்பினேன். அப்போ அனுப்பும்போது பிரசாந்த் கையில சொன்னேன், டாக்டர் நீங்கள் நல்லா வருவீங்க, ஏன்னா 40 மெடல் நீங்கள் ஒரே ஆள் வாங்கியிருக்கிறது பெரிய பாராட்டு, நீங்கள் நல்லா வருவீங்கன்னு. அப்போ அந்த தம்பி என்ன சொல்லிட்டு போனார்னா, ரொம்ப மகிழ்ச்சி எல்லாம் சொல்லிட்டு அவங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு போனாங்க. போயிட்டு அடுத்த வருஷம் 2023 அம்மாவும் மகனுமா 2 பேரும் என்னை பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க. நான் ஏதோ பிஜி படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி கேட்பாரோ அப்படின்ற மாதிரி என்னம்மா அப்படின்னு கேட்டேன். என் பையன் IAS ஆயிட்டாப்புல சார் அப்படின்னாங்க. 40 மெடல் வந்து 2022 வாங்கினாரு. 2023 எண்டில் வரும்போது IAS ஆயிட்டாப்புல அப்படின்னு சொல்லி அந்த மாணவனை கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதை விட ஒரு துறையின் அமைச்சராங்கிறத தாண்டி நானும் ஒரு குழந்தைக்கு அப்பாவா, ஒரு மருத்துவனின் அப்பாவா, என் மகனும் கூட மருத்துவர். அப்போ நான் பார்த்த உடனே எனக்கு பெரிய சந்தோஷம், வாழ்த்தி வழி அனுப்பினேன். போன மாதம் ஒரு 15 நாளுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இதே மாதிரியான ஒரு பட்டமளிப்பு விழா. இந்த கோயம்புத்தூர் பட்டமளிப்பு விழால நாங்கள் இந்த மாதிரி வரிசையாக அந்த MRK Panneerselvam, இப்போ அண்ணன் GK மணி எல்லாம் உட்காந்துருக்கிற மாதிரி எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. வரிசையை இந்த வரிசையை அப்படியே நோட்டமிட்டா அந்த வரிசையில பிரசாந்த் உட்காந்துருக்கிறாரு. அப்ப நான் கூப்பிட்டு கேட்டேன், என்னப்பா இங்கே என்ன பண்ற அப்படின்னு. சார் இப்போ நான் கோயம்புத்தூருக்கு அசிஸ்டன்ட் கலெக்டர் சார் அப்படின்னாரு. பயிற்சி மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. இது ஒரு 15 நாளுக்கு முன்னாடி நடந்தது. இதை ஏன் சொல்றேன்னா, இப்போ 100 மருத்துவர்கள், 88 மருத்துவர்கள் இப்போ பட்டம் பெற போறீங்க. இதோட உங்க இலக்கு முடியல. இந்த MBBS உங்க வாழ்க்கையில இதுதான் தொடக்கம். இதுக்கப்புறம் தான் நீங்க நிறைய சாதிக்கணும். பிரசாந்த் மாதிரி வரணும்னு தொடக்கத்திலேயே உங்களை வாழ்த்த பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அதோட இன்னொரு செய்தி, எனக்கு இதை முடிச்சுட்டு 2:30 மணிக்கு சேலத்தில் மெடிக்கல் காலேஜில் இதே மாதிரி கிராஜுவேஷன், அதை முடிச்சுட்டு 5:20க்கு ஃப்ளைட்டில் சென்னைக்கு போகணும். சாயந்தரம் ஒரு 3 நிகழ்ச்சி சென்னையில் இருக்குது. அதனால் விரைந்து போகணும்னு சொன்னாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பெற்றோர்களை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களையும் உங்கள் மகிழ்ச்சியில் இதில் ஒன்றா சேர்க்கணுங்கிற வகையில் நான் டீனுக்கு சொன்னேன். இப்போ பட்டம் வாங்க வர இந்த 88 பேரோடவும் தனித்தனியாக அவங்க பேரண்ட்ஸையும் மேடைக்கு அலோவ் பண்ணுங்க. இந்த பேரண்ட்ஸோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துன்னு இறங்கிட்டோம். இதை விட சந்தோஷம் அவங்களுக்கு வேறு எதுவும் இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் இப்போ நீங்கள் 88 பேரும் இந்த பட்டம் கொடுக்கும்போது
எல்லாரும் வரிசையாக வந்து இந்த 88 பேருமே பட்டம் வாங்கும்போது பேரண்ட்ஸும் கூட வந்து சீக்கிரமாக எங்களுக்கு முடிச்சு அனுப்புனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த தர்மபுரியை பற்றி, மருத்துவக் கல்லூரியை பற்றி சொன்னாங்க. தர்மபுரி மருத்துவக் கல்லூரியில் அதுவும் இன்னைக்கு நீங்கள் இந்த இதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வச்சிருக்கிற பேர் கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக இருந்தது. இங்கிலீஷும் இல்லை, தமிழும் இல்லை. ஆனால் பேர் சாந்த்ரோனியரஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நான் ஆரம்பம் கேட்டேன், இது என்னது சாந்த்ரோனியர்ஸ் எரஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னார், எனக்கும் கூட தெரியல, நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னாரு. அப்புறம் உங்க கையில யாரு கையில கேட்டுட்டு சொன்னாரு, இது கிரேக்க மொழி. இந்த கிரேக்க மொழியில என்னன்னா all for one, one for all அப்படிங்கிற மாதிரி ஒரு உயர்ந்த தத்துவத்தை கொண்டது அப்படின்னாரு. உண்மையிலேயே ரொம்ப பெரிய சந்தோஷம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 36 மருத்துவக் கல்லூரிகள்ல நடக்கிற விழாலையும் பார்க்கிறேன். இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான பொது தலைப்பு, சமூக கண்ணோட்டத்தோடனான ஒரு பொது தலைப்பு வேற எந்த கல்லூரியிலும் இல்லை. இதை சிந்தித்து செயல்படுத்திய மருத்துவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதே மாதிரி எனக்கு முன்னாடி பேசின கலெக்டரும் எல்லாருமே சொன்னாங்க, இந்த கல்லூரியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பெரிய கல்லூரி, இப்போ ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, மதுரையில் இருக்கிற ராஜாஜி மருத்துவக் கல்லூரி, கோயம்புத்தூர்ல இருக்கிற கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி, இதிலெல்லாம் வந்து இந்த மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்பு தானம் பெறுவது என்பது சாதாரணமான விஷயம். ஆனால் பெரிய வளர்ந்த கல்லூரிகள், பெரிய கட்டமைப்பு உள்ள கல்லூரிகள். ஆனால் இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, ஒரு 2 வருஷத்துல 26 மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகள் பெறப்பட்டிருக்கிற ஒரு மிக சிறந்த கல்லூரி நிர்வாகமாக இந்த கல்லூரி இருக்கிறது. அதனால கல்லூரி முதல்வர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுலேயும் குறிப்பா இந்த காக்லியர் பிளான்
இது வந்து வெறும் ஸ்டான்லிலையும் ராஜீவ்காந்திலையும் மட்டுமே பண்ணுவாங்க. ஆனால் அது தொடங்கினதுக்கு அப்புறம் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல 80 காக்லியர் பிளான்ட் இந்த கல்லூரியில் பண்ணியிருக்காங்கங்கிறது இன்னொரு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. அதனால தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த கல்லூரிக்கு என்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.